என் அன்பு தமிழ் சொந்தங்களை யூடியூப் சேனலுக்கு வரவேற்கிறேன். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? தமிழ்நாட்டில் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தேர்தல் வருது, எல்லாருக்கும் கன்ஃபார்மாக தெரியும். அந்த தேர்தலில் வந்து நகைக்கடன் தள்ளுபடி கிடைக்கும்னு சொல்லிட்டு உங்களுக்கு யாருங்க சொன்னாங்க? நாட்டில் நாற்பதாயிரம் பேர் கேட்டிருக்காங்க என்கிட்ட. நாலாயிரம் பேர், நாற்பதாயிரம் பேர், அது இல்லை விஷயம். எதனால நான் அப்படி இப்படி நான் அந்த விஷயத்தை நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன், என்ன நடந்துகிட்டு இருக்கு தமிழ்நாட்டில், இதுக்கு வந்து நடக்குமா நடக்காதான்னு பல பேர் கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. எவ்வளோ நகையை நம்ம வச்சாக்க தள்ளுபடி கிடைக்கும், கல்வி கடன் தள்ளுபடி கிடைச்சிருமா, மகளிர் சுய உதவி குழு கடன் கிடைச்சிருமா, அது மட்டும் இல்லை மகளிர் உரிமை தொகை வந்து எங்களுக்கு வந்து ஆயிரம் ரூபாய் இப்போ கொடுக்குறாங்க, ஆயிரத்தி ஐநூறுரூவாங்கிறாங்களா, ரெண்டாயிரம் ரூபாங்கிறாங்களா, எது சார் உண்மை அப்படின்னு சொல்லிட்டு பல தரப்புல கேள்வி கேட்கறதுக்கு அடிப்படையில் நாற்பதாயிரம் பேர் கேட்டிருக்காங்களா, நாலு லட்சம் பேர் கேட்க போறாங்களா, நாலு கோடி பேர் கேட்க போறாங்களா அப்படிங்கிறது தான் விஷயம். அந்த டிப்ஸ் தான் இந்த வீடியோவில் சொல்ல வந்திருக்கு. இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா ஃபுல் டீட்டெயில்ஸ் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். அது மட்டும் இல்லாமல் புதிய நண்பர்கள் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க, சந்தேகத்தை கமெண்ட்ஸில் கேளுங்க, பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க, வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. தமிழ்நாடு சட்டசபை தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வியூகமாக வந்து இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னீங்கன்னா அமித்ஷா வந்துட்டு போயிருக்கிறாரு பதினொன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில். உங்களுக்கு தெரியும், ஏற்கனவே ஒரு கடந்த வாரம் வந்து நம்ம எடப்பாடி பழனிசாமி வந்து டெல்லியில் போய் அவருக்கு மாலையிட்டு கை கொடுத்துட்டு வந்துட்டார். அதன் அடிப்படையில் வந்து தேர்தல் வியூகமாக வந்து இன்னைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னீங்கன்னாக்கா பன்னெண்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் வந்து அமித்ஷா வந்து தமிழ்நாடு வந்திருக்கிறாரு. இதை வரவேற்கிறதுக்கு வந்து எடப்பாடி பழனிசாமி அண்ணாமலைலாம் வந்து வரவேற்பு கொடுத்துருக்கிறாங்க. தமிழ்நாட்டில் வந்து பாஜக தலைவரை நிரூபிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தேர்தல் நடந்திருக்கு. அதுக்கு வந்து நிறைய போட்டி போட்டிருந்தாங்க. இன்னைக்கு மாலையில தெரிஞ்சிடும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ நயினார் நாகேந்திரன் முன் வச்சிருக்கிறாங்க. அப்படின்னா தமிழிசை வரதுக்கு வாய்ப்பு இருக்கு, இல்லை மறுபடியும் அண்ணாமலை கொண்டு வர போறாங்களா அப்படிங்கக்கூடிய ஒரு டீட்டெயில்ஸ் போயிட்டு இருக்குது. ஸோ எனிவே எப்படியா இருந்தாலும் சரி, அமித்ஷா வந்திருக்கிற அடிப்படையில் அதிமுக பாஜக கூட்டணிங்கிறது உறுதியாயிடுச்சு. ஏற்கனவே தேர்தல் தோல்வியில மிகப்பெரிய தோண்டு போயிருக்கிற அதிமுகவுக்கு பாஜகவோட சேர்ந்திருக்கிறது ஒரு பலமா பலவீனமா அப்படிங்கக்கூடிய ஒரு டெண்டரும் போயிட்டு இருக்குது. அதே அடிப்படையில் வந்து தேமுதிக வந்து தனிச்சு விடப்பட்டிருக்குது. ஓபிஎஸ் ஓ பன்னீர்செல்வம் வந்து தனி கட்சி தொடங்க போறதா சொல்லியிருக்கிறாங்க. இதுல வந்து தேமுதிக வந்து பிரேமலதா வந்து தனிமையாக நாங்கள் போட்டியிட போகிறோம் அப்படி இல்லைன்னா திமுகவோட கூட்டணி சேர போகிறாங்களா, இல்லை விஜய்க்கு கூட கூட்டணி வைக்க போகிறாங்களாங்கிறது ஒரு முக்கியம் வகிக்குது. இப்போ இந்த நாற்பதாயிரம் பேர் வந்து நம்மகிட்ட கேள்வி கேட்டிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு விஷயத்துக்கு நான் வந்துடுறேன். அந்த ட்விஸ்ட் என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா, இப்போவே தேர்தல் கடை சூடு பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு நான் ப்ராமிஸ் பண்ணுறேன். ஏன்னு கேட்டீங்கன்னாக்கா, இன்னும் இருக்கிறது வந்து பதினோரு மாதம் அப்படி தான் இருக்குது. இதில் வந்து இன்னொரு ஆறு மாதத்துக்குள்ளேயே வந்து தேர்தல் வியூகத்தை ஆரம்பிச்சிருவாங்க. அங்கங்கே பிரச்சாரம் வந்துடும், கூட்டணி ஆரம்பிச்சிருவாங்க. தேர்தல் ஆணையம் வந்து தேர்தலுக்கான தேதியை வெளியிட போது இதன் அடிப்படையில் வந்து நகைக்கடன் தள்ளுபடி, பயிர்க்கடன் தள்ளுபடி, சுய உதவி குழு கடன் தள்ளுபடி, அப்ப பயிர்க்கடன் தள்ளுபடி, இதெல்லாம் வந்து வேற லெவலுக்கு தான் இந்த வருஷம் போகிறதா இருக்குது. ஏற்கனவே இருந்த கடன் ஒரு பக்கம் இருந்தாலும் மக்களை வந்து கவர்ந்து இழுக்கணும், மக்களுடைய ஓட்டு நமக்கு வேணும்னு சொன்னாக்கா கவர்ச்சி விளம்பரங்களை கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி கவர்ச்சி திட்டங்களை நம்ம கொடுக்கணும்னு சொல்லிட்டு ஏற்கனவே ஜெயலலிதா, எம்ஜிஆர், கலைஞர், டாக்டர் கலைஞர், மு க ஸ்டாலின் எல்லாம் எடுத்த வியூகத்தை தான் இப்போ வந்து எடப்பாடி திரு பழனிசாமி சரி, முதலமைச்சர் மு க ஸ்டாலினும் சரி, புதுசாக வர இருக்கக்கூடிய இளைய தளபதி விஜயும் சரி, அதுதான் எடுக்க போறதா சொல்லியிருக்காங்க. அமித்ஷா வந்திருக்கிற நோக்கத்தை பார்க்கும்போது விரைவாக வந்து ஒரு கூட்டணி முடிவை நம்ம தெரியப்படுத்த போறாங்க. இதன் அடிப்படையில் வந்து மூணு சவர நகைக்கடன் இப்போதைக்கான திட்டமிட்டப்பட்டு நடக்குது. நிறைய நண்பர்கள் கேட்டிருக்காங்க, சார் நான் வந்து நகைக்கடனை வந்து பொதுத்துறை வங்கியில நகை அதாவது விவசாய கடனில் தான் நான் வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. கண்டிப்பாக எந்த விவசாய கடனில் வச்சு வட்டி குறைச்சி அவ்வளோதான். நல்லா தெரிஞ்சுங்க மக்களே. அதாவது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய வந்து வங்கிகளில் விவசாய கடன் வச்சிங்கன்னா நாலு சதவீதம் வட்டி அவ்வளோதான். அதாவது நூற்றுக்கு வந்து நாற்பது பைசா அப்படிங்கிற கணக்கில் வந்து ஒரு லட்சம் ரூபாய்க்கு நீங்கள் வாங்கினீங்கன்னு சொன்னாக்கா மூவாயிரத்தி ஐநூறுரூவா உங்களுக்கு வட்டி கிடைக்கும், வட்டி போடுவாங்க. இதே வந்து பொதுத்துறை வங்கியில் நீங்கள் வச்சிங்கன்னு சொன்னாக்கா அதாவது பொது நகை கடனில் அவங்க வந்து வச்சு கொடுப்பாங்க. ஸோ இது வந்து முக்கியம் இல்லை. கூட்டுறவு வங்கிகள், மத்திய கூட்டுறவு வங்கிகளில் வச்சிருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் நகை கடன் தள்ளுபடி கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த செய்தி இன்னைக்கு பன்னெண்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கான புதிய செய்தி. நாளைக்கு பதினாலு பதினஞ்சாம் தேதி நாலாம் தேதி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் எது வேணாலும் மாறலாம். இது அஞ்சு பவுனா மாறலாம், பொதுத்துறை வங்கிகளுக்கு மாறலாம், தனியார் வங்கி ஹெச்டிஎஃப்சி, ஐசிஐசிஐ பேங்க் இது மாதிரி இடத்துக்கு கூட மாறலாம். இன்னைக்கு கரண்ட் ஸ்டேட்டஸ் என்னன்னு கேட்டீங்கன்னா பொதுத்துறை வங்கி கிடையாது, கூட்டுறவு வங்கிகள், தொடக்க வேளாண்மை கூட்டுறவு வங்கிகளுக்கு தள்ளுபடி கிடைக்கும் அப்படின்னு சொல்ற அடிப்படையில் தேர்தல் வியூகம் சூடு பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு அப்படிங்கிறதுக்கு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். நான் சொல்றதுல உங்களுக்கு அர்த்தம் புரிஞ்சிருக்கும். நாற்பதாயிரம் பேர் கேட்டிருக்கிறாங்க அப்படிங்கிறது இல்லை, நாலு லட்சம் பேர் இல்லை, நாலு கோடி பேருக்கும் வந்து விவசாய கடன், அதாவது நகைக்கடன் வச்சிருக்கிறவங்களுக்கு தள்ளுபடி கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கு. ரேஷன் கார்டு மூலமா உங்களுடைய ஆதார பதிவு பயன்படுத்தி, அதாவது கூட்டுறவு வங்கிகளில் உங்கள் உறுப்பினராக நீங்க சேர்க்கப்பட்டு விவசாயத்துக்காக வாங்கின கடனில் மூணு சவரன் நகை கேரண்டியாக தள்ளுபடி கிடைக்கும். அதுக்கு மேலே இருந்ததுனாக்கா நிச்சயமா வந்து உங்களுக்கு நான் தெரியப்படுத்துறேன். இப்போதைக்கு கண்டிப்பாக மூணு பவுன் நகைங்கிறது வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட் அறிவிக்கல, ஜீவோ வெளியீடுல அமைச்சர் பெருமக்கள் சொல்ல நமக்கு சுசகமாக அவர் வந்து நான் ஏற்கனவே டாக்டர் கலைஞருடைய இருக்கும் போதே நான் வந்து நான் ஐடியா கொடுத்துக்கிட்டு இருந்தேன், நான் மக்கள்கிட்ட கொடுத்துருந்தேன். அப்போ நம்ம யூடியூப் போடல. ஸோ திமுக ஆட்சி அமையும் போது நம்ம வந்து கண்டிப்பாக வந்து நம்ம யூடியூப் சேனல் ஆரம்பிச்சிட்டோம். யூடியூப் சேனல் மூலமாக உங்கள் அமோக ஆதரவோட நம்ம வந்து பெரிய லெவலுக்கு நம்ம போய்கிட்டு இருக்கோம். அப்போவே நான் சொன்னேன், அஞ்சு சவரன் நகை கடன் தள்ளுபடி கிடைக்கும், பயிர் கடன் தள்ளுபடி கிடைக்கும், சுய உதவி குழுக்களுக்கு தனக்கள் தள்ளுபடி கிடைக்கும். இப்படி நான் சொல்லிட்டு இருக்கேன். எல்லாருக்கும் தள்ளுபடி கிடைச்சது. சில காரணங்களால சில பேருக்கு கிடைக்காத ஒரு வாய்ப்பு கிடைச்சது. இந்த முறை அந்த மாதிரி இதெல்லாம் இருக்காது, வேற ஒரு லெவலுக்கு கொண்டுட்டு போக போறதா சொல்லிட்டு முதலமைச்சர் சொல்லிட்டு இருக்கிறதுனால, மும்முனை போட்டி இருக்கிறதுனால திராவிட முன்னேற்ற கழக தலைவர் திராவிட மாடல் ஆட்சியை செயல்படுத்தி வேற லெவலுக்கு கொண்டுட்டு போக போறதா சொல்லி சொல்லியிருக்கிற அடிப்படையில் டிடி சேனல் சொந்தங்களுக்கு இந்த வீடியோ போட்டிருக்கேன். அரசியல் தீ பத்தி எரியிற ஒரு நேரத்தில் அரசியல் போர்க்களம் வந்து இப்போ தமிழ்நாட்டில் நடந்துகிட்டு இருக்கிற சூழ்நிலையில இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும். பொது பொதுத்துறை வங்கிகளில் கிடையாது, இப்போ வந்து கூட்டுறவு வங்கிகளுக்கு மட்டுமே மூணு சவரன் சொல்லியிருக்கிறாங்க. நாலு சவரனா இருக்கலாம், இல்லை அஞ்சு சவரனா இருக்கலாம், இல்லை பத்து சவரனா கூட இருக்கலாம். இப்போதைக்கு மூணு சவரன். நான் அடுத்தடுத்த வீடியோவில் இன்னும் விளக்கமாக சொல்கிறேன். உங்கள் ஆதரவோட இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. புதிய நண்பர்கள் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணி டிடி சேனலுடைய நெருங்கிய சொந்தங்களை அடங்க பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் அப்புறம் நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வந்து கிடைக்கும். நண்பர்களே, புதிய சிந்தனையோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.